வடபழனி முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வடபழனிக்கே வடபழனிக்கே வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க. வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க. பக்தி மனத்தோடு ஒன்னா பாடுங்க, அவன் கோவிலில வந்து நின்னா போதுங்க. பக்தி மனத்தோடு ஒன்னா பாடுங்க, அவன் கோயிலில வந்து நின்னா போதுங்க. வடபழனிக்கே வடபழனிக்கே வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க. அன்னை சக்தி தந்த கூர் வேளதை கொண்டு அரக்கனை வதம் செய்த வேலவன். அன்னை சக்தி தந்த கூர் வேளதை கொண்டு அரக்கனை வதம் செய்த வேலவன். மகத்துவத்தில் ஏழாம் படை வீடுங்க, இங்கு மக்கள் கூட்டம் காண கடல் தானுங்க. மகத்துவத்தில் ஏழாம் படை வீடுங்க, இங்கு மக்கள் கூட்டம் காண கடல் தானுங்க. வடபழனிக்கே வடபழனிக்கே வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க. தங்க முகம் அவன் அழகு ஒளியிலே, பக்தர் வேண்டுதலை முடித்து வைப்பான் நொடியிலே. தங்க முகம் அவன் அழகு ஒளியிலே, பக்தர் வேண்டுதலை முடித்து வைப்பான் நொடியிலே. பெருமையோடு அவன் புகழை துதிக்கலாம், நமக்கு செல்வம் புகழ் எல்லாம் தந்து அருளுவான். பெருமையோடு அவன் புகழை துதிக்கலாம், நமக்கு செல்வம் புகழ் எல்லாம் தந்து அருளுவான். வடபழனிக்கே வடபழனிக்கே வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க. தென்பழனி தூரம் என்று கருதியே தானே வடபக்கம் வந்து நின்றான் வேலவன். தென்பழனி தூரம் என்று கருதியே தானே வடபக்கம் வந்து நின்றான் வேலவன். மனமுடிக்கும் மங்களமான முருகனாம், நமக்கு மனம் போல வாழ்க்கை தரும் அழகனாம். மனமுடிக்கும் மங்களமான முருகனாம், நமக்கு மனம் போல வாழ்க்கை தரும் அழகனாம். வடபழனிக்கே வடபழனிக்கே வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க.
துன்பம் இன்றி இன்ப வாழ்வு வழங்குவான், தூய பக்தியோடு அவனை வணங்கி மகிழுவோம். துன்பம் இன்றி இன்ப வாழ்வு வழங்குவான், தூய பக்தியோடு அவனை வணங்கி மகிழுவோம். கந்தன் புகழை திருப்புகழால் பாடினால் வாழ்வில் அல்லல் இன்றி இன்பமாக வாழலாம். கந்தன் புகழை திருப்புகழால் பாடினால் வாழ்வில் அல்லல் இன்றி இன்பமாக வாழலாம். வடபழனிக்கே வடபழனிக்கே வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க. மூன்று சித்தர் தோற்றுவித்த கோயிலா, மூன்று செல்வ அருள் வழங்கும் முருகனா. மூன்று சித்தர் தோற்றுவித்த கோயிலா, மூன்று செல்வ அருள் வழங்கும் முருகனா. நாளும் நாளும் அவன் புகழை பாடுவோம், வாழ்வில் எல்லையில்லா இன்பம் காண வாருங்க. நாளும் நாளும் அவன் புகழை பாடுவோம், வாழ்வில் எல்லையில்லா இன்பம் காண வாருங்க. வடபழனிக்கே வடபழனிக்கே வடபழனிக்கு வந்து பாருங்க, முருகன் சாந்த முகம் அருள் வழங்கும் நாளுங்க. வடபழனி முருகனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.